வணக்கம். ஜூன் 2ஆம் தேதி காவல்துறையிடம் சரணடைய வேண்டும். முதல்வருக்கு அதிரடியான தீர்ப்பு வழங்கிய டெல்லி நீதிமன்றம். தற்பொழுது மதுபான கொள்ளை தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். மேலும் ஜூன் 1ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது நீதிமன்றம். நடந்து வரும் மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்கு மே 10ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது. தற்பொழுது ஜூன் 2ஆம் தேதி சரணடைய உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. டெல்லியில் ஆட்சி நடத்தும் ஆம் ஆத்மி அரசு கடந்த 2021 நவம்பரில் புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியது. இதன்படி 849 மதுபான கடைகள் தனியாருக்கு வழங்கப்பட்டன. இதில் நடைபெற்ற முறைகேடுகளால் அரசிற்கு 2800 கோடி வரை இழப்பு ஏற்பட்டதாக சிபிஐ, அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளன. இரு புலனாய்வு அமைப்புகளுக்கு தனித்தனியாக வழக்கும் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த வழக்கில் ஆம் ஆத்மியின் கட்சி மூத்த தலைவர்களான மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், அக்கட்சியின் தகவல் தொடர்பு பொறுப்பாளர் விஜய் நாராயணன், சில தொழில் அதிபர்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் மகள் கவிதா மற்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரவிந்த் கெஜ்ரிவால் இடைக்கால ஜாமீன் பெற்றுத் தருவது தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை வெள்ளிக்கிழமை துணை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்றும் தற்பொழுது தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. டெல்லி மதுபான கொள்ளை முறைகேடு வழக்கில் இதுவரை 8 குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குற்றப்பத்திரிகையில் கெஜ்ரிவால் பெயர் சேர்க்கப்படுவது இதுவே முதல் முறை. அதேபோல் ஆம் ஆத்மி கட்சியின் குற்றப்பத்திரிகையில் அமலாக்கத்துறை சேர்த்துள்ளது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது ஜூன் 1ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் உள்ளார். மேலும் அவர் பிரச்சாரங்களை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நிலையில் ஜூன் 2ஆம் தேதி சரணடையாமல் இருந்துவிட்டால் நிச்சயமாக அவரை தேடப்படும் நபராக நீதிமன்றம் அறிவிக்கும். ஏற்கனவே நான் யோக்கியன் என்பதற்கேற்பதான் அவரது செயல்பாடுகளும் இருக்கிறது. என்னை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொய்யான வழக்கில் கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக இவர் கூறியுள்ளார். ஆனால் அதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக கிடையாது. 2800 கோடிக்கு மேலாக இவர் தனியார்களுக்கு மதுபான நிறுவனங்களை மாற்றியமைப்பதன் காரணமாகத்தான் இத்தனை கோடி ஊழல்களை செய்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆதாரத்துடன் தெள்ளத் தெளிவாக தற்பொழுது நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளனர். ஆனால் பாஜக எங்களை கரம் கட்டுகிறது என்றும் பாஜக எங்களது ஆட்சியை கலைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறது என்றும் இவர் பொய்யான தகவலை வெளியிட்டு வருகிறார். ஏனென்றால் உண்மையான ஆதாரங்கள் இருக்க வேண்டும் என்றால் இவர்கள் நிச்சயமாக நீதிமன்றத்திற்கோ அல்லது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கோ பயப்பட தேவையில்லை.